எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்கு தெரியும், எனது பெயர் உமாசுதன். நான் யாழ்ப்பாணம் ஸ்ரீலங்காவைச் சேர்ந்த நான் தற்பொழுது அமெரிக்காவில் வசித்து வாரேன். இந்த ஸ்ரீலங்கா டு அமெரிக்கா என்ற புதிய யூடியூப் சேனலூடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு இந்த வீடியோடாக மீண்டும் அமெரிக்கா லொட்டரி சம்பந்தமாக தான் கடந்த செப்டம்பர் மாதம் அமெரிக்க அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட அந்த ஒரு டாலர் கட்டுற சம்பந்தமான அப்டேட்டை தான் பார்க்க போகிறோம். இதில் முதலாவது நாங்கள் இந்த அமெரிக்க அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட ஃபெடரல் ரெஜிஸ்ட்ரி என்று சொல்கிறது வர்த்தகமானி, அதில் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி volume ninety number hundred and seventy செவனில் டிவி லொட்ரி சம்பந்தமான இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாம் போட்டிருக்கணும். இந்த காசுகள் கலெக்ட் பண்ணுறது, இவ்வளோ காசு கலெக்ட் பண்ணுறது என்று சொல்லி விவரமாக எல்லாம் போட்டிருக்கணும். அப்போ இதுலேருந்து எங்களுக்கு தெளிவாக இருக்குது, இந்த முறை டிவி லொட்ரி நடக்கத்தான் போகுது. அப்போ எவ்வாறு காசு கலெக்ட் பண்ணுறது சம்மந்தமான இறுதிக்கட்ட முடிவுகள் எடுக்காதபடியால் சில நேரம் டிலே ஆகி கொண்டிருக்கிற மாதிரி தான் எல்லாரும் பொதுவான அபிப்பிராயம். அப்போ நாங்கள் அது வரைக்கும் பொறுமையாக தான் இருக்க வேண்டும். இவர்கள் இது சம்பந்தமான எல்லா இறுதிக்கட்ட முடிவெடுத்த பிறகு அறிவுறுத்தல் வந்து டிவி லொட்ரி ஓப்பன் பண்ணிக்க எல்லா விதமான அறிவுறுத்தலும் எங்களுக்கு தருவினம். அப்போ அந்த அறிவுறுத்தலுக்கு அமைய நாங்கள் அடுத்த கட்டத்தை கொண்டு போகலாம். அடுத்த கட்ட அறிவுறுத்தல் வரும் வரைக்கும் நாங்கள் இது வரைக்கும் இந்த அரசாங்கத்தை வெளியிடப்பட்ட இந்த காசு சம்பந்தமான இதை மட்டும் நாங்கள் இப்போதைக்கு பார்ப்போம் இந்த வீடியோவில். இதில் பாருங்க, இந்த ஃபெடரல் ரெஜிஸ்ட்ரி என்றதை சொல்கிற வர்த்தகமானியில் தெளிவாக போட்டிருக்கணுமே, நான் diversity visa lottery fee and electronic registration fee will be collected at the time of registration. அப்போ இதில் இந்த முப்பத்தி மூன்றாவது நம்பர்லேயும் பார்த்தோம்னா registration ஃபீ ஒன் டாலர், மற்றது அப்ளிகேஷன் ஃபீ வந்து முந்நூற்றி முப்பது டாலர் போட்டிருக்கணும். இந்த இதுகளை பற்றி பிறகு பார்ப்போம். இது இவங்கள் இந்த பிஸ்னஸ் தான், இவ லொட்ரி அமெரிக்கான்றது ஒரு பிஸ்னஸ் நாடு. அப்போ அவங்க எல்லாத்துலேயும் கணக்கு பார்ப்பாங்க. அதுலேயும் இப்போ இருக்கிற தலைவர் தெரியாது. அப் பாருங்க, ஒரு டாலர் ஒரு அரட்டேண்டா இருபத்தஞ்சி மில்லியன் ஆக்கள் போடினமெண்டா போல் இருபத்தஞ்சி மில்லியன் டாலர் இந்த ரெஜிஸ்ட்ரேஷனால் மட்டும் பெருமெண்டு கணக்கு பார்த்துருக்கிறார்.
அடுத்தது அப்போ வின் பண்ணினாக்களுக்கு எக்ஸ்ட்ராவாக முந்நூற்றி முப்பது டாலர் அப்ளிகேஷன் ஃபீ கட்ட வேணும். இப்போ அது ஒரு கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டாயிரம் பேருக்கு எஸ்டிமேட் போட்டிருக்கணும். அப்போ டோட்டலாக கூட்டி பார்த்தா ஐம்பது மில்லியன் டாலர் யூஎஸ் டாலர். அப்போ இந்த சின்ன ஒரு ப்ரோக்ராமால் அவைக்கு வருமண்டு கணக்கு பார்க்குறாங்க. அப்போ அதுதான் இந்த முறை டிலே ஆகி கொண்டு இருக்குது. இப்போ அது எங்களோட பிரச்சனை இல்லை. இப்போ எங்களோட பிரச்சனை என்ன சொன்னால், இப்போ கூடுதல் நாங்கள் இந்த காசுகளை வெளியில் கட்டி ஏமாறக்கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த விழிப்புணர்வு வீடியோ தான் முக்கியமாக நான் போட்டுக்கொண்டு இருக்கிறது. அப்போ இப்போ இதில் வந்து நாங்கள் மற்றவர்கள் உதவியில் எடுக்கிறதுல பிரச்சனை இல்லை. நாங்கள் வேறு ஹெல்ப்பை கேட்டு நாங்கள் அப்ளிகேஷன் ரெஜிஸ்டர் பண்ணி செய்யலாம். எங்களோட கம்ப்யூட்டர் வசதி இல்லாட்டால், அது சம்மந்தமான நாலேஜ் இல்லாட்டால் இயலுமான வரை நாங்கள் இலவாக செய்யக்கூடியது மாதிரி உங்களோட ஃப்ரெண்டோ ரிலேட்டிவ்ஸில் கேட்டு செய்யுங்கோ. அப்படி நீங்கள் வேறு யாக்கள காசு கட்டுறதுண்டா கவனமாக இருங்கோன்றதுக்காகத்தான் இதை நாங்கள் முக்கியமாக போடுறோம். ஏனென்றால் இந்த முறை இந்த ஒரு டாலரை வச்சுக்கொண்டு உங்கள் கன மடங்கு காசுகளை உங்கள்கிட்ட வசூலிக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ இதில் தெளிவாக தான் சொல்லியிருக்கணும், the department is establishing a new one dollar fee for electronics entries submitted to the annual diversity visa program. This fee will be collected at the time of registration. அப்போ ரெஜிஸ்ட்ரியில் வடிவாக போட்டு கிடக்கு ஒரு டாலர்ன்னு சொல்லி. மற்ற அந்த வேறு சம்மந்தமான இப்போ காசுகள் கூட வந்து நீங்கள் கட்டாதீங்க. அவன் ஹெல்ப்புக்கு வேணுமெண்டா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் அவங்கள படம் எடுக்கிறது அதுகளுக்கு கொடுங்கோ. மற்றபட நீங்கள் உங்களை முயற்சியிலேயே கூட உங்களோட நம்பர்களை வச்சுக்கொண்டு ஓப்பன் பண்ணிக்க இதை செய்ய பாருங்கோ. ஏனெண்டா நிறைய ஃப்ராடுகள் நடக்குது, ஸ்கேமரு கூடாக்கள் ஏமாந்து போயினோம். அப்போ அதுக்காகத்தான் முக்கியமாக இந்த வீடியோ உங்களுக்கு இப்போ போட்டு இருக்கிறது. விழிப்புணர்வோடு இருங்கோ. அது வரைக்கும் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணுற வரைக்கும் நாங்கள் அதில் கவனமாக இருக்க வேணும். அதில் தெளிவாக தான் போட்டிருக்கிற ரெஜிஸ்ட்ரியில் ஒன் டாலர் இப்போ கட்ட வேணும், மிச்சம் முந்நூற்றி முப்பது டாலர் இப்போ கட்டுறதுன்னு சொல்லி. அப்போ இந்த ஒன் டாலர்ன்றது தான் registration ஃபீ என்றவை சொல்லினேன். யார் கட்டுறதுன்னு சொன்னால் எல்லாரும் நாங்கள் அப்ளை பண்ணுற ஒவ்வொரு தரம் கட்ட வேணும். அது வந்து அந்த டைம் நாங்கள் ஆன்லைன் என்ட்ரி பண்ணிக்க அவ சம்மந்தமான அறிவித்தல் தருவின கிரெடிட் கார்டு மூலமோ இல்லாது பேங்க் ட்ரான்ஸ்ஃபரோ அது வந்து அது அந்த ச சந்தர்ப்பத்தில் மட்டும்தான் அந்த ஒரு டாலர் கட்ட வேணும். மற்ற அந்த முந்நூற்றி முப்பது டாலர் வந்து இந்த சந்தர்ப்பத்திலையும் கட்ட வேண்டாம். அது வந்து நீங்கள் வின் பண்ணினால் மட்டும்தான் அந்த முந்நூற்றி முப்பது டாலர் இன்டர்வியூ முடிய கட்டுறது. இப்போ இதுலேயும் கவனமாக இருங்கோ. அப்போ ஏனென்று சொன்னால் ரெஜிஸ்ட்ரியை காட்டி கூடுதலானாக்கள் இந்த காசையும் அறவிடக்கூடும். அப்போ அதுக்காக தான் இதையும் ஒருக்கா தெளிவுபடுத்துகிறேன். ஒரு டாலர் மட்டும்தான் நீங்கள் கட்ட வேணும் அப்ளிகேஷன் ரெஜிஸ்டர் பண்ணிக்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்து இருக்கும் என்று நினைக்கிறேன். இன்றைய வீடியோ வந்து முற்றுமுழுதாக இந்த ஒன் டாலர் சம்மந்தமாக தான் கூடுதலான விளக்கங்களை என்னால் கொடுக்கக்கூடியதாக இருந்தது. அப்போ അതിൻ്റെ சம்மரி தான் இது. எப்போ என்று சொன்னால் ஒரு டாலர் தான் கட்ட வேணும், அது ஓப்பன் பண்ணிக்க தான் கட்ட வேணும், வெளியாக்களை நம்பி ஏமாற வேண்டாம். அதான் இந்த வேண்டுகோளாக இருக்கும். உண்மையிலே அடுத்த கட்டம் வந்து இனி ஓப்பன் பண்ணுற சம்மந்தமான திகதிகள் அறிவித்து ஏதாவது புதிய அப்டேட்டுகள் வந்து என்று சொன்னால் நான் உங்களுக்கு உடனடியாக அந்த அப்டேட்டை போடக்கூடியதாக இருக்கும். அதுவரையும் இந்த சேனலோட இணைஞ்சிருங்கோ. நன்றி, வணக்கம்.